பொதுவாகவே நம்ம கூட இருக்கவங்க வளர்ந்துட்டா இல்ல வளர்ந்துகிட்டு இருக்காங்க அப்படின்னு தெரிஞ்சாலே நமக்கு வயித்தெரிச்சல் தாங்காது. இப்படிப்பட்ட ஒரு மனநிலை சாதாரணமான ஆட்களுக்கு தான் இருக்கும். பிரபலமானவங்க இப்படி நினைக்க மாட்டாங்க அப்படின்ட்டு சொல்லவே முடியாது. ஏன்னா நம்ம கூட இருக்கவங்க, நம்ம ஃபீல்டுல இருக்கவங்க அடுத்த கட்டத்துக்கு போறாங்க அப்படின்னா கண்டிப்பா யாராலையுமே தாங்கிக்க முடியாது. சரி, சுத்தி வளைக்காம நேரா விஷயத்துக்கு வரேன். நேத்து நடிகர் அஜித் குமார் அதிசயமா ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்காரு. அந்த அறிக்கை மூலமா அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, நடிகர் அஜித் குமார் சினிமா துறைக்கு வந்து 33 வருடங்கள் முடிஞ்சிருக்கு. இதுக்காக ரசிகர்களுக்கு நன்றி தெரிவிச்சு அந்த அறிக்கை வெளியிட்டிருக்காரு. சரி, நல்ல விஷயம்தான். ஆனா அந்த அறிக்கையில கடைசியில ஒரு வார்த்தை சொல்லியிருக்காரு. ரசிகர்களாகிய உங்களுடைய அன்பை என் சுய லாபத்திற்காகவோ அல்லது தவறாகவோ பயன்படுத்த மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி போட்டிருக்காரு. சோ இதை பார்த்த எல்லாருமே சொல்லிக்கிட்டு இருக்காங்க, தளபதியை மறைமுகமா தாக்கி தான் இவர் பேசிக்கிட்டு இருக்காரு அப்படிங்கிற மாதிரி. விஜய் அரசியலுக்காக அவரோட ரசிகர்களை பயன்படுத்துறாரு, ஆனா நான் என்னோட ரசிகர்களை அந்த மாதிரியான விஷயத்துக்கு பயன்படுத்த மாட்டேன் அப்படிங்கறத தான் அஜித் குமார் இன்டைரக்டா சொல்லியிருக்காரு அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. தன்னோட மக்களுக்காக கோடி கணக்குல சம்பளத்தை விட்டுட்டு தளபதி அரசியலுக்கு வந்திருக்காரு. இந்த மாதிரியான முடிவை எந்த நடிகருமே எடுக்க மாட்டாங்க. ஏன்னா ஒரு படத்துக்கு 300 கோடி ரூபாய் சம்பளம் வாங்குற ஒரு நடிகர் அந்த பணம் எனக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு அரசியலுக்கு வந்திருக்காரு அப்படின்னா உண்மையாலுமே மக்களுக்கு நல்லது செய்யணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தோட தான் வந்திருக்காரு. இப்படி ஒரு நல்ல எண்ணத்துக்காக அவரோட ரசிகர்களை பயன்படுத்துறதுல எந்த ஒரு தப்பும் கிடையாது. பெரிய பெரிய நடிகர்கள் அவங்க குடும்பத்தோட ஜாலியா வெக்கேஷன் போய்கிட்டு இருக்காங்க. ஆனா நம்ம தளபதி மக்களுக்காக ரோட்ல இறங்கி போராடிக்கிட்டு இருக்காரு. இப்படி எல்லாம் அவர் அரசியலுக்குள்ள வந்து கஷ்டப்படணும் அப்படின்ட்டு அவசியமே கிடையாது. வருஷத்துக்கு 2 படம் நடிச்சிட்டு மத்த நடிகர்கள் மாதிரி அவர் குடும்பத்தோட ஜாலியா இருந்திருக்கலாம். ஆனா தளபதி அதெல்லாம் பண்ணாம மக்களுக்காக அரசியலுக்கு வந்திருக்காரு. சோ அவரை நம்ம கைவிடக்கூடாது. 2026ல அவரை முதலமைச்சர் ஆக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, கடந்த 2 வாரமா கொஞ்சம் வேலையால என்னோட வாய்ஸ்ல வீடியோ போட முடியல. பட் இனிமேல் ரெகுலரா வீடியோ வந்துரும். ஓகே நண்பா, இந்த மாதிரி தளபதியோட எல்லா அப்டேட்டுமே மிஸ் பண்ணாம பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thank you.